தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம், தமிழக அரசா, தமிழ் தாலிபான் அரசா? ஆழ்வார்கள் வாழ்ந்த பூமியிலே, நாயன்மார் வாழ்ந்த பூமியிலே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
முன்னாடி வாங்க.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசா, தாலிபான் அரசா? ஆழ்வார்கள் வாழ்ந்த பூமியிலே, நாயன்மார் வாழ்ந்த பூமியிலே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஏய் தம்பி, பின்னாடி வாடா. வெங்கடே, பின்னாடி வா.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நேற்றுக்கு மட்டும் நைட்டு ஒன்பதரை மணி வரையும் பர்மிட் கொடுக்குறீங்க.
டிசம்பர் ஆறுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஏன் எங்களுக்கு ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? கேள்வி அதுதான். தமிழ்நாட்டுல சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதானே? என்ன அவங்களுக்கு ஒரு சட்டம், இங்க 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 தமிழர்களுக்கு ஒரு சட்டம், முருகனை வழிபடக்கூடிய ஒரு சட்டமா? இந்து
<laughs>
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அறநிலையத்துறையை கண்டிக்கின்றோம்.
மணி மணி
வீர வீர வீர
பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
என்ன நடக்குதுன்னு பார்க்க கூடாது. அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்புறம் என்னடா பார்க்க தானே வந்திருக்கோம். பார்க்க தான் வந்தோம், பார்க்க தான் வந்தோம், பார்க்க தான் வந்தோம். வழக்கறிஞர்களோட மாவட்ட தலைவர் எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? நீங்க எங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தீங்க? அங்க போய் நிறுத்துங்க. சொல்லாதீங்க சார், சும்மா. சார், ஒரு அளவுக்கு தான் சார். நான் பேசுறேன். இல்ல இல்ல இல்ல, ஆர்ப்பாட்டம் நடக்குது. வழக்கறிஞர் மாவட்ட தலைவர் என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்திருக்கோம்.
தம்பி அருண், செல்ல பின்னாடி எடு.
சார், இன்னைக்கு சார், நாங்க ஓரமா நிக்கிறோம் சார். என்ன சார், யாருக்கும் பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் இருக்கா? பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல நான் சொல்றோம் என்ன நடக்குதுன்னு பாக்குறோம் சார் சொல்றோம். ஆமா. சம்பந்தம் இல்லாத போய் விசிட் போங்க.
நான் நவுந்துங்க, நாங்க போகணும்.
திமுக அரசே ஒதுங்கிடு, ஒதுங்கிடு, ஒதுங்கிடு. திமுக அரசே ஒதுங்கிடு, ஒதுங்கிடு, ஒதுங்கிடு. மத விஷயத்தை தலையிடும் திமுக அரசே ஒதுங்கிடு. பாரத் மாதா கி. திமுக அரசு ஆர்ப்பாட்டம். வெட்கம் கெட்ட திமுக அரசு கோவிலை விட்டா வெளியேறு. ஜனநாயக நாட்டிலே பாரத் மாதா கி. பாரத் மாதா கி. பாரத் மாதா கி. திமுக அரசை கண்டிக்கிறோம். ராஜீவாசி, ராஜீவாசி. திமுக அரசை ராஜீவாசி. பாரத் மாதா கி. பாரத் மாதா கி.
சர்வாதிகார ஆட்சி நடக்குது. டிசம்பர் ஆறுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இன்றைக்கு நாங்க அனுமதி கொடுத்தோம், கேட்டிருந்தோம், எங்கேயுமே அனுமதி கொடுக்கல. எங்களை வந்து புடிச்சிட்டு போய் வேன்ல ஏத்தி கைது பண்றதுக்கு போறாங்க. தமிழ்நாட்டில் சர்வாதிகார ஆட்சி நடக்குது. நீதிமன்றத்தை மதிக்கல, சட்டத்தை மதிக்கல, பக்தர்களுக்கு பக்தர்களுடைய உணர்வுக்கு மதிப்பில்லை. இப்படி தொடர்ச்சியா தமிழகம் இந்துக்களுக்கு எதிரான ஒரு மிக முக்கியமான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடியவர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்காங்க, அத்தனை பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்றம் சொல்லியும் கூட அங்க தீபம் ஏற்றாம மூணு தடவை சொல்லியிருக்கு சார். மூணு தடவை, ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை நீதிமன்றம் சொல்லி நூத்தி நாற்பத்தி நாலு போட்டு இந்துக்களுக்கு மட்டும் நூத்தி நாற்பத்தி நாலு, இதே நூத்தி நாற்பத்தி நாலு மதுரையில் நடந்த போது போட்டாங்க. தொடர்ச்சியாக இந்துக்களுக்கு விரோதமா இருக்காங்க. இந்த அரசு தூக்கி எறியப்படும், பார்த்துக்கோங்க. முருகன் மேல கை வச்சிருக்காங்க. அவங்க இந்து முன்னணியை திட்டலாம், பிஜேபி திட்டலாம், ஏன் ஆர்எஸ்எஸ் திட்டலாம், ஆனா முருகனை கிண்டல் செய்து கொண்டிருக்காங்க. இது இந்த சர்வாதிகார போக்குக்கு இந்துக்கள் தக்க பதிலடி கொடுத்தே தீருவாங்க. சட்டத்தின் ஆட்சி நடக்கல, சர்வாதிகார ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. அதுக்கு இந்த காவல்துறை ஏவல் துறையா மாறி பணியாற்றி கொண்டிருக்கிறது. இதை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது, வன்மையாக கண்டிக்கிறது. பாரத் மாதா கி.